தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஸ்டாட் கார்ப்பரேஷன் தொழிற்சங்க பேரவை 5ஆம் ஆண்டு பேரவை கூட்டம் நாகப்பட்டினத்தில் நடந்தது. துணைத் தலைவர் ராஜா தலைமை வகித்தார். துணைத் தலைவர் விஜயகுமார் வரவேற்றார். துணைச் செயலாளர் முனியப்பன், துணைத் தலைவர் லிங்கதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் ஆண்டறிக்கை வாசித்தார். அச்சங்கத்தின் கௌரவ தலைவர் மற்றும் இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்க மாநில தலைவர் ஆனந்த்குமார், பேரவை பொதுச் செயலாளர் காமராஜ், பேரவை இணை பொதுச் செயலாளர் கோதண்டன், செயல் தலைவர் அன்பழகன், ஹிந்துஸ்தான் மஸ்தூர் சங்கத்தின் பேரவை செயலாளர் முருகேசன், தமிழ்நாடு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக அரசு போக்குவரத்து கழக அனைத்து தொழிலாளர் பேரவையின் பொருளாளர் சசிகுமார் ஆகியோர் பேசினார். அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை TNPSC மூலம் நேர்மையாக நிரப்ப வேண்டும். மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் ஓட்டுநரை காலணியால் தாக்கிய உதவி மேலாளர் தாக்கியுள்ளார். மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் ஓட்டுநரை காலணியால் உதவி மேலாளர் தாக்கியுள்ளார். இதுபோன்ற சம்பவம் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருக்க அனைவரும் உரிய அறிவுரை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற 9500 மூத்த குடிமக்களுக்கு உடனே அகவிலைப்படி வழங்க வேண்டும். விருப்ப ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு பணி வழங்குவது போல் போக்குவரத்து கழகங்களில் விருப்ப ஓய்வு பெறும் பணியாளர்களின் வாரிசுகளுக்கு பணி வழங்க வேண்டும். விபத்து குறித்து ஆய்வு செய்ய நிர்வாகம் கமிட்டி அமைக்க வேண்டும். இந்த கமிட்டியில் தொழிற்சங்க நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும். போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்கும் போக்கை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.